ஜேம்ஸ் வசந்தன் என்கின்ற ஒரு இசையமைப்பாளரை பற்றி அதிர்ச்சி தரக்கூடிய அளவிலே பல்வேறு பெண்களோடு தொடர்பு கொண்டு கட்டிய மனைவியை மிக கடுமையான அளவில் சித்திரவதை செய்து அவரது மனைவி புகாராக தெரிவித்து ஆலந்தூர் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் கொடுத்து அவரை சிறையில் அடைத்தது. அவரது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு இவர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த பெண்மணி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பதை இமயமாக இருக்கக்கூடிய திரைத்துறையில் ஆகப்பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய இசையின் இறைவனாக வாழ்ந்து வரக்கூடிய மாமேதை மகா பெரியவர் இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி ஜேம்ஸ் வசந்தன் என்கின்ற அந்த நபர் இளையராஜா அவர்களை இவருக்கு ஆதரவாக பறையர் சமுதாயமும் அல்லது இசைஞானி இளையராஜாவின் மீதுள்ள பற்றாளர்களால் அல்லது இசைஞானி இளையராஜாவின் மீதுள்ள வெறுப்பாளர்கள் சாதி மத மோதல்கள், சாதி மத கலவரங்கள் அந்த நபர் மீது, அந்த பெண் பித்தர் மீது, அந்த பெண் அந்த காமுகன் மீது, காம கடாவி மீது உரிய நடவடிக்கையை, சட்ட நடவடிக்கையை எடுத்து அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக காவல்துறை இந்த நேரத்தில் வீர சோழ பறையர் சங்கம் சார்பாக. அன்பான மக்களே, எனதருமை தோழர்களே, தாய் தமிழ் உறவுகளே, என் உயிரினும் மேலான வீர சோழ பறையர்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் மதுராந்தக சோழ தேவரின் அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து நாம் பல்வேறு வகையில் சாதி வெறியர்களை எதிர்த்து, மத வெறியர்களை எதிர்த்து கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் அந்த சாதி வெறியின் அடிப்படையில் செயல்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக தமிழ் திரைப்பட துறையில் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ராஜன் என்பவரும், இசையமைப்பாளர் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்ளக்கூடிய ஜேம்ஸ் வசந்தன் என்பவரும் மற்றும் சிலர் தன்னுடைய சாதி வெறி போக்கை தொடர்ந்து இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு எதிராக கக்கி வருகிறார்கள். இசைஞானி இளையராஜா அவர்களை இவர்கள் அவரது திறனை மதிப்பீடு செய்து விமர்சிக்கிறார்கள் என்றால் இல்லை, அல்லது அவரது வாழ்வியல் முறையில் தவறான செயல்களை அவர் செய்து வருகிறார் என்ற குற்றச்சாட்டை இவர்கள் தெரிவித்து விமர்சிக்கிறார்கள் என்றால் இல்லை, அல்லது சட்டத்துக்கு உட்பட்டு சட்ட ரீதியான நடவடிக்கைகளில் அவர் இறங்காமல் சட்டத்திற்கு புறம்பாக அவர் செயல்படுகிறார் என்று விமர்சிக்கிறார்களா என்றால் இல்லை, அல்லது அவரது இசையில் ஏதேனும் குறைபாடுகள் இருக்கிறதா அதை பற்றி விமர்சிக்கிறார்கள் என்றால் இல்லை. மாறாக வெறும் சாதியை மட்டுமே, மதத்தை மட்டுமே மூலதனமாக வைத்துக் கொண்டு இவர்கள் இசைஞானி இளையராஜா அவர்களை வாய்க்கு வந்தபடி தனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதெல்லாம் இவங்க பேசி தன்னுடைய வன்மத்தை தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிலே இவர்களுடைய செயல்பாடுகள் இருந்து வருகிறது. இதனை இந்த மாதிரியான ஒரு அவலப்போக்கை வீர சோழ பறையர் நலச் சங்கம் மிக கடுமையாக எதிர்க்கும். உரிய நடவடிக்கைகளை இவர்கள் மீது வீர சோழ பறையர் நலச் சங்கம் தொடுக்கும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஜேம்ஸ் வசந்தன் என்கின்ற ஒரு இசையமைப்பாளரை பற்றி நாம் தொடர்ந்து அவரது செயல்பாடுகளை, கடந்த கால அவரது செயல்பாடுகளை மற்றும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த மோசமான சம்பவங்களை ஆராய துவங்கி அவரை கண்காணிக்க துவங்கிய சூழ்நிலையில் அதிர்ச்சி தரக்கூடிய அளவிலே அவருடைய பின்னணி இருக்கிறது. அவர் பல்வேறு பெண்களோடு தொடர்பு கொண்டு கட்டிய மனைவியை மிக கடுமையான அளவில் சித்திரவதை செய்து அதை அவரது மனைவி புகாராக தெரிவித்து ஆலந்தூர் நீதிமன்றம் அவருக்கு பிடிவாரண்ட் கொடுத்து அவரை சிறையில் அடைத்தது. இதெல்லாம் அவருடைய சாதனைகள். மேலும் அவரது வீட்டிற்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிக்கு இவர் பாலியல் துன்புறுத்தல் கொடுத்து அந்த பெண்மணியும் இவர் மீது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துள்ளார் என்பதை இவரது செயல்பாடுகளின் மூலம், இவரது ஒரு மோசமான ஒரு பெண்களுக்கு எதிரான செயல்பாடுகளின் மூலம் நாம் அறிய முடிகிறது. இது சம்பந்தமாக பல்வேறு தகவல்கள் செய்தியாக வந்த சூழ்நிலையில் இவர் ஏதோ யோக்கியன் போல தன்னை காட்டிக் கொள்வதற்காக அல்லது மீண்டும் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இமயமாக இருக்கக்கூடிய திரைத்துறையில் ஆகப்பெரும் சக்தியாக இருக்கக்கூடிய இசையின் இறைவனாக வாழ்ந்து வரக்கூடிய மாமேதை மகா பெரியவர் இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி மிக கொச்சையான அளவில் இவர் பேசி வருவது கண்டிக்கத்தக்க செயல். இவர் யாருன்னு நமக்கு தெரியாது. இப்பதான் அவருடைய சில விஷயங்களை கவனிக்கிறோம். அது சம்பந்தமாக கண்காணிக்க சொல்ல நம்மளுடைய நிர்வாகிகளிடம் நான் கேட்டுக்கொண்டுள்ளேன். அவரை பற்றி நிறைய தகவல்களை எடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில் ஜேம்ஸ் வசந்தன் என்கின்ற அந்த நபர் இளையராஜா அவர்களை மட்டரகமான ஆள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். அவரை குறிப்பிட்டு சொல்லும்போது மட்டரகமான ஆள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார். அவரது புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய அளவில் ஒரு கேமரா இருக்குது அல்ல ஒரு செல்போன் இருக்குது என்ற ஒரு காரணத்தை வைத்துக் கொண்டு அவர் தனக்கு தோன்றியபடி தான் தோன்றித்தனமாக பேட்டிகளை கொடுப்பதும் பேசி வருவதுமாக இருக்கிறார். இதனை நாம் அனுமதிக்க முடியாது. இந்த சூழ்நிலையை தமிழக காவல்துறை மிக கவனமாக கண்காணித்து வருகிறது என்பதை கூட நான் அறிகிறேன். ஆனாலும் கூட உரிய அளவில் நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படாமல் தொடர் கண்காணிப்பில் மட்டுமே இருப்பது கவலை அளிக்கிறது. தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அந்த நபர் மீது, அதாவது அந்த இசையமைப்பாளர் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய அந்த நபர் மீது, அந்த பெண் பித்தர் மீது, அந்த பெண் அந்த காமுகன் மீது, காம கடாபி மீது உரிய நடவடிக்கையை, சட்ட நடவடிக்கையை எடுத்து அவரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் வீரசோழ பறைஞர் சங்கம் சார்பாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னாக்க, இசைஞானி இளையராஜா அவர்கள் ஒரு சாதியினுடைய அடையாளமாக இருக்கிறார் என்பதை தாண்டி தமிழர்களுடைய ஒட்டுமொத்த முகவரியாக விளங்கக்கூடிய ஒரு பெரும் மனிதர், வயது மிக அதிக அளவில் இருக்கக்கூடிய ஒரு மூத்த இசைக்கலைஞர் இவராக தான் இருக்க முடியும். இவர் தமிழ் மொழிக்கும் தமிழ் இசைக்கும் தமிழ் திரைப்படங்களுக்கும் அதன் வளர்ச்சிக்கு மிக அளவுக்கு அதிகமான அர்ப்பணிப்பான ஒரு செயல்களை இவர்கள் செய்துள்ளார். இந்தியின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்கக்கூடிய தமிழ் திரையுலகத்தில் ஹிந்தி மொழியின் ஆதிக்கம் மேலோங்கி இருந்த காலகட்டம் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் அந்த மொழியினுடைய தாக்கம் தமிழர்கள் மத்தியில் தமிழக எல்லைக்குள் நுழையாத அளவிற்கு ஒரு மாபெரும் ஒரு இசைப்பணியை இவர் ஆற்றியுள்ளார். ஹிந்தி மொழி தமிழகத்தில் எந்த உருவிலும் தமிழர் தலையில் திணிக்க முடியாத அளவிற்கு இவரது இசையின் ஆளுமை ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு விடயமாக இருந்தது, மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. ஆகவே அப்படியான ஒரு மாபெரும் கலைஞனுக்கு தமிழக அரசு உரிய மரியாதையை கொடுத்து இதுவரைக்கும் சரியா கொடுக்கலன்றது எங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படியாப்பட்ட ஒரு மாமனிதருக்கு வயதில் மூத்த மூத்த இசைக்கலைஞராக இருந்து வரக்கூடிய இன்னமும் தனது இசைப்பணியை தொடர்ந்து அர்ப்பணிப்போடு தமிழ் உலகிற்கும் தமிழக ரசிகர்களுக்கும் அகில உலக இசை ரசிகர்களுக்கும் கொடுத்து வரக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு ஞானியாக இவர் திகழ்ந்து வருகிறார். இவரை சட்டத்திற்கு புறம்பாக, சட்டத்திற்கு எதிராக, சட்டத்திற்கு அப்பாற்பட்டு எந்த விதமான ஒரு நியாயமான கோரிக்கைகளையும் இவர்கள் முன்வைக்காமல் அவரை அனாவசியமாக விமர்சிப்பது என்பது எங்களை போன்றவர்களுக்கும் இந்த சமுதாயத்தினுடைய மக்களுக்கும் மிகுந்த வலியையும் வேதனையும் தருகிறது. இதனால் என்ன நடக்கும் என்று சொன்னால், இவருக்கு ஆதரவாக பறையர் சமுதாயமும் அல்லது இந்து மக்களும் ஓரணியில் திரண்டு தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் பொழுது மாற்று சிந்தனை கொண்ட மாற்று சித்தாந்தம் வழி இருக்கக்கூடிய அந்த கும்பல் ஒரு கலவர சூழலை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்கிறத நான் இந்த நேரத்தில் சுட்டி காட்ட விரும்புகிறேன். ஆகவே சாதி மத மோதல்கள், சாதி மத கலவரங்கள் இசைஞானி இளையராஜாவின் மீதுள்ள பற்றாளர்களால் அல்லது இசைஞானி இளையராஜாவின் மீதுள்ள வெறுப்பாளர்களால் உருவாகிடக் கூடாது என்பதால் இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு, தமிழக காவல்துறைக்கு வீர சோழ பறையர் சங்கம் முன்வைக்கிறது. ஆகவே உடனடியாக ஜேம்ஸ் வசந்தன் என்கின்ற அந்த நபர் மீது தமிழக காவல்துறை உடனடியாக குண்டர் தடுப்பு சட்டத்திலும், ஏன்னா அவர் தொடர் குற்றவாளியாக இருக்கிறார், பல்வேறு வகையில் அவர் குற்றங்களை ஈடுபட்டிருக்கிறாரு, அவரது குற்றத்தினுடைய போக்கு நின்ன பாடில்லை. ஆகவே தமிழக காவல்துறை இந்த முகாந்திரங்களை கொண்டு அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுப்பதற்கான உரிய பணிகளை செய்ய வேண்டும் என்று தமிழக காவல்துறை தலைவர் அவர்களிடம் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த கோரிக்கை என்பது வீரசோழ பள்ளச்சங்கத்தின் கோரிக்கை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களின் கோரிக்கை. சாதி மதத்திற்கு எதிராக, சாதி மத துவேஷங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நடுநிலையாளர்களுடைய கோரிக்கை, தமிழ் திரையுலக ரசிகர்களின் கோரிக்கை மட்டுமல்ல, அகில உலக திரைப்பட ரசிகர்கள், திரைப்பட இசையின் ரசிகர்கள் ஆகியோர்களின் கோரிக்கையாக, ஆகியோர்களின் சார்பாக தான் இந்த கோரிக்கை நான் முன்வைக்கிறேன். ஆகவே உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.